சீமானோட நாம் தமிழர் கட்சிங்கிறது பிணத்தின் மேல நடக்கிற ஒரு கட்சி, பிணத்தின் மேல நின்றுகிட்டு கலெக்ஷனை போடுற ஒரு கட்சி, மனிதனோட மரண ஓலங்களை எல்லாம் நல்ல விலைக்கு வித்து அதுல காசு பார்க்கிற ஒரு கொடூரமான கட்சி அப்படிங்கிறத ஆதாரபூர்வமா நாம ஏற்கனவே நிறைய தடவை பேசியிருக்கிறோம். அப்படி ஒவ்வொரு தடவையும் சீமானோட பித்தலாட்டங்களை எல்லாம் ஆதாரபூர்வமா நாம அம்பலப்படுத்தும் போதெல்லாம் உடனே தம்பிகள்லாம் வந்துருவானுங்க, அப்படி கிடையாது, எங்க அண்ணன் நெம்ப நல்லவர், அவருக்கு நம்மளையெல்லாம் ஏமாத்தி நம்ம கிட்ட இருந்து காசு புடுங்கணுங்கிற அவசிய கூந்தெல்லாம் அவருக்கு கிடையாது, அவர் இனத்துக்காக நிக்கிறாரு, மானத்துக்காக நிக்கிறாரு, இனமும் மானமும் தான் அவருக்கு, ஜீன்ஸ் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் மாதிரி, மற்றதெல்லாம் பீன்ஸ் கேரட் மாதிரி அப்படின்னு உக்கரமா ரொம்ப உக்கரமா நம்ம கிட்ட உருமு உருமுன்னு உருமுவானுங்க. அப்படி நம்ம கிட்ட உருமுற தம்பி எல்லாம் நம்மளை மண்டி போட்டு மாதிரி ஒரு மேட்ரு நேற்று நடந்திருக்குது. அதாவது சீமானுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்ட விக்னேஷுங்கிற ஒரு தம்பியோட தாயார் நேற்று ஒரு பிரஸ் மீட்டை வச்சு சீமானோட பித்தலாட்டங்களை எல்லாம் புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க.
அவர் வந்து நினைவு மண்டபம் கட்டுறேன்னு சொல்லி வெளிநாடுகளில் பணம் வாங்கி அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர அவனுக்கு மணிமண்டபம் கட்டலை.
விக்னேஷ் அவர்கள் மரணத்தை தங்களோட வளர்ச்சிக்காக நாம் தமிழர் கட்சி seeman பயன்படுத்திக்கிட்டாங்களா?
கண்டிப்பாக அதாவது அவங்க அங்கே என்ன நடக்குதுன்னா இளைஞர்களுடைய உணர்வுகளும் இந்த தியாகமும் வியாபாரமாக்கப்படுது, அவ்வளவுதான்.
இது என்ன மேட்ருனா, 2016 காவிரியில தண்ணி தராத கர்நாடக அரசை கண்டிச்சு seeman சென்னையில ஒரு பெரிய பேரணி ஒன்று நடத்தியிருக்கிறாரு. அந்த பேரணியில கலந்துகிட்ட விக்னேஷுங்கிற ஒரு நாம் தமிழர் தம்பி தீ குளிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான். அப்புறமா அந்த தம்பியோட தற்கொலையை பத்தி பிரஸ் மீட் வச்சு பேசின அண்ணன், தம்பியோட தற்கொலைங்கிறது நடந்திருக்கவே கூடாத ஒரு சோகம், தற்கொலை மேல அந்த தம்பிக்கு அப்படி என்ன மோகம், தற்கொலை மேல எனக்கு எப்பயுமே இருக்குது ஒரு கோபம் அப்படின்னு டைமிங்கா ரைமிங்கா பேசிட்டு சில பல வாக்குறுதிகளை அள்ளி வீசியிருக்கிறாரு. அதாவது இந்த தற்கொலை பண்ணிக்கிட்ட இந்த தம்பியோட தியாகத்தை போற்றும் வகையில இந்த தம்பிக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுவான், அதே மாதிரி இந்த தம்பியோட தாய் தகப்பனையெல்லாம் நாம் தமிழர் கட்சி சார்பா நாங்களே பார்த்துக்குவோம், அவங்களுக்கு தேவையான அத்தனை பொருளாதார உதவிகளையும் நாம் தமிழர் கட்சி சார்பா நாங்களே செய்வோம் அப்படின்னு சில பல வாக்குறுதிகளை எல்லாம் அள்ளி வீசிட்டு நேரா அந்த தம்பியோட தாய் தகப்பனையும் நேரில் போய் பார்த்துருக்கிறாரு. அவங்கள சந்திச்சு அவங்களையெல்லாம் கட்டி பிடிச்சி அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி அதை போட்டோவாகவும் வீடியோவாகவும் அண்ணன் எடுத்திருக்கிறாரு. அவங்க கிட்டையும் அண்ணன் சில வாக்குறுதிகளை எல்லாம் அள்ளி விட்டுருக்கிறாரு. அந்த தம்பி போனா என்னங்கம்மா, நானும் உங்களுக்கு ஒரு பையன் மாதிரி தான், தம்பி போனா என்ன, அண்ணன் நான் இருக்கிறேன், அண்ணன் கிட்ட உங்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் தயங்காம கேளுங்க, அண்ணன்ட்டு தானே கேட்குறீங்க, ரவுண்டா 500 ரூபாயா கேளுங்கிற மாதிரி உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் ஓடோடி வந்து உதவுறதுக்கு தான் இந்த சீமான்கிற இந்த அண்ணன் இருக்கிறேன் அப்படின்னு அவங்க கிட்ட குமுறி குமுறி அழுதுட்டு அங்கிருந்து வெளியில வந்த கையோட அவங்களோட எடுத்த வீடியோவையும் போட்டோவையும் வச்சு அண்ணன் கலெக்ஷன் ஆரம்பிச்சிட்டாரு. உள்நாட்டில் வெளிநாட்டில் இருக்கிற அப்பாவி தம்பிகள்ட்ட எல்லாம் அந்த போட்டோ வீடியோக்களை எல்லாம் காட்டி, தம்பிகளா பார்த்து காசை உதவி பண்ணுங்கடா, அந்த தம்பிக்கு மணிமண்டபம் கட்டணும், அந்த குடும்பத்தையும் பார்த்துக்கணும், பார்த்து ஏதாவது செய்யுங்கடான்னு அத்தனை தம்பிகள்ட்டையும் அண்ணன் வளைச்சு வளைச்சு காசை வசூல் பண்ணியிருக்கிறாரு. தம்பிகள்லாம் அண்ணங்கிட்ட கூழு குடிக்கிறதுக்கு வேணா வர்றோம், குடுக்கறதுக்கெல்லாம் இதுக்கு மேல ஒண்ணு இல்லைன்னு கதற அளவுக்கு தம்பிகளையெல்லாம் விட்டு உறிஞ்சி எடுத்திருக்கிறாப்புல. அதுக்கு மேல தம்பிகள்கிட்ட எல்லாம் கறக்கிறதுக்கு ஒண்ணு இல்லைங்கிற நிலைமை வரும்போது அண்ணன் ஆட்டையை போட்ட காசை வச்சுக்கிட்டு அமைதியா இருந்துட்டாரு. நாம கலெக்ஷன் பண்ணதெல்லாம் யாருக்கு தெரிய போகுது, நம்மளை வந்து யாரு கேள்வி கேட்க போறாங்கிற தெனாவட்லையும் தெம்புலையும் அண்ணன் ஆட்டையை போட்ட காசுல கல்லை குடிச்சிட்டு கம்பீரமா வள வந்துகிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த இடத்துலதான் இந்த கதையில அண்ணனே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஒன்று வருது. அதாவது அண்ணனுக்கு டொனேஷனை வாரி கொடுத்தாங்க பாத்தீங்களா உள்நாட்டு வெளிநாட்டு அப்பாவி தம்பிகள்லாம். அவங்கள சில பேர் நேரடியா இந்த விக்னேஷுடைய அம்மாவையே டைரக்டா கான்டாக்ட் பண்ணி நலம் விசாரிச்சிருக்கிறாங்க. என்னம்மா தம்பிக்கு மணிமண்டபம் கட்டுறேன்னு அண்ணன் எங்ககிட்ட இருந்து காசெல்லாம் கலெக்ட் பண்ணாரு, கட்டிட்டாரா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கண்ணில் ஆப்ரேஷன் சொன்னாரு, கண் பார்வை சரியில்லை, அதனால உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு அடிஷ்னல் அமௌண்ட் எல்லாம் எங்ககிட்ட இருந்து கலெக்ட் பண்ணாரு, கண் ஆப்ரேஷன்லாம் பண்ணியாச்சா, உங்களுக்கு கண்ணெல்லாம் நல்லா தெரியுதா அப்படின்னு அவங்க எல்லாம் இந்த அம்மா கிட்ட நலம் விசாரிக்க அவ்வளவுதான். சீமானோட பித்தலாட்டங்கள்லாம் பட்டுன்னு பளிச்சுன்னு இந்த அம்மாவுக்கு புரிஞ்சு போச்சு. ரைட்டு, நம்ம பையனோட மரணத்தை இவங்க நல்ல அமௌண்ட்டுக்கு வித்துருக்குறாங்க, பணத்தை வித்து தின்றுக்கிறானுங்க இந்த ஈன பயலுக அப்படின்னு அந்த அம்மாவுக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா சீமானுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் பேசுறதை இந்த அம்மா ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்குது. இனிமேலும் யாரும் இந்த சீமான்கிற இந்த கொடூரமான கும்பல்கிட்ட சிக்கி சீரழிய கூடாதுங்கிறதுல இந்த அம்மா படுதெளிவா இருக்குது.
இவங்க கூட பயணிக்கிறது இனி வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் வந்தோம். கண்ணில் பிரச்சனை டாக்டர்கிட்ட கொண்டு காமிக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து சீமானுக்கும் இடும்பவனம் கார்த்தி பெற்றோர்கள் எங்கள் 4 பேருக்குள்ளே தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
உங்களுடைய கண் அறுவை சிகிச்சைக்காக பணம் வசூல் செய்தார்கள் இடும்பாவனம் கார்த்தி மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதுக்கான தொகை உங்களுக்கு ஏதாவது வழங்கப்பட்டதா அந்த அறுவை சிகிச்சைக்காக?
கண்ணில் பிரச்சனை இருக்கிறதுங்கிறது உண்மைதான். அது வந்து seeman, இடும்பவனம் கார்த்தி, விக்னேஷுடைய பெற்றோர்கள் இந்த 4 பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
கேட்டீங்களா இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறது எப்பேற்பட்ட ஒரு கொடூரமான கலெக்ஷன் கும்பல்னு? தான் கட்சிக்காக உயிர் தியாகம் பண்ணுன ஒரு பையனோட அம்மாவுக்கு கண் ஆபரேஷன் பண்ணணும்னு கலெக்ஷனை பண்ணி அதுல கல்லு குடிச்சிருக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஈன பயலுகன்னு நீங்க பாத்துங்க. இந்த மாதிரி ஒரு கொடூரமான கும்பல்கள்கிட்ட அதிகாரம் கிடைச்சதுன்னா அவ்வளவுதான். இவங்கெல்லாம் நம்மளை ஆள்ற நிலைமை நாளைக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நம்ம படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கண்ணை புடுங்கிட்டு போய் விற்கிறதுக்கு கூட இவங்கெல்லாம் தயங்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கொடூரமான கும்பல் தான் இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறது. இந்த விஷயத்துல நடந்திருக்கிற இன்னொரு கொடூரமான சோகம் என்னன்னா, இந்த அம்மா நேரடியா சீமானோட சட்டையை பிடிச்சே கேட்டிருக்குது, ஏப்பா என் மகனுக்கு மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லி தானே நீ காசு கலெக்ட் பண்ண, ஏன் கட்டலை அப்படின்னு அந்த அம்மா சீமானோட சட்டையை பிடிச்சே கேட்டிருக்குது. அதுக்கு அண்ணன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆமா மணிமண்டபம் கட்டுறதுக்காக காசு கலெக்ட் பண்ணதெல்லாம் உண்மைதான், ஆனா என்ன பண்றது, இந்த பாழா போன பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில எல்லா காசும் நஷ்டமாயிருச்சு, எல்லா காசும் காத்துல கரைஞ்சு போயிருச்சு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அடுத்த ரவுண்டு கலெக்ஷன் பண்றோம், 1000 தூண்கள் வச்ச மணிமண்டபத்தை ஒன்றை கட்டியே தீர்றோம்னு அண்ணன் அடுத்த கலெக்ஷனுக்கு அடி போட்டிருக்கிறாரு. அவ்வளவுதான், அந்த அம்மா செமத்தியா டென்ஷன் ஆயிருச்சு, நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு காரி துப்பிட்டு வந்துருச்சு.
அதுபோல் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் எல்லாருமே நாங்கள் கேட்டாங்க, என்னம்மா செஞ்சுருக்காங்க அப்படின்னு. இவங்க தான் பண மதிப்பில் இப்போ நடவடிக்கையில் நஷ்டமாக போயிட்டுன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் எப்படி அதில் பணம் வசூலான வசதி தானே நஷ்டமாக போயிருக்கும்.
பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில சீமானுக்கு நட்டம் வர்றதுக்கு என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா seeman டொனேஷன் கலெக்ட் பண்றாரு, அதுல 500 ரூபா 1000 ரூபா நோட்டெல்லாம் இருந்திருக்கும், அதிகபட்சமா சில லட்சங்கள் கலெக்ட் ஆயிருக்கும், அதுல குறிப்பிடத்தக்க தகுந்த அளவுக்கு 500 ரூபா 1000 ரூபா நோட்டுகள்லாம் இருந்திருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு எல்லாமே கேஷ் தான். அதை பேங்க்ல கட்டி புது 500 ரூபா 2000 ரூபா நோட்டா மாத்துறதுல சீமானுக்கு என்ன பிரச்சனை இருந்திருக்க முடியும்? சரி, அதுல பிரச்சனை இருக்குதுன்னே வச்சுக்குவோம். seeman ஒரு கட்சி நடத்துறாரு, ஒரு கட்சி சார்பா அந்த காசை மாத்துறதுல பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்குவோம். உண்மையிலேயே seeman உத்தம கூந்தலானா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? நேரா கலெக்ஷன் ஆன காசை எடுத்துக்கிட்டு அந்த விக்னேஷோட அம்மா கிட்ட போயிருக்கணும். அம்மா, உங்க பையனுக்கு மணிமண்டபம் கட்டுறதுக்காக தான் இந்த டொனேஷனை நான் கலெக்ட் பண்ணேன், ஆனா என்ன பண்றது, இப்ப நோட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க, நாங்க கலெக்ட் பண்ண டொனேஷன்ல இந்த அளவுக்கு 500 ரூபா 1000 ரூபா நோட்டுகள்லாம் இருக்குது, அதை நாங்க பேங்க்ல கட்டி மாத்த முடியாது, அதனால நீங்க இதை பேங்க்ல கட்டி மாத்துங்க, அதுல நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா பாத்துக்கலாம், ஏன்னா இந்த காசு டொனேஷன் காசு, அதுக்கு நம்ம கிட்ட ப்ரூஃப் இருக்குது, அதே மாதிரி இந்த காசை நாம ஒன்றும் பர்சனலா செலவு பண்ண போறதில்ல, மணி மண்டபம் தான் கட்ட போறோம், அதனால எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட ப்ரூஃப் இருக்குது, அதனால நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு டொனேஷன் அமௌண்ட்டை கொண்டு போய் அந்த அம்மா கிட்ட கொடுத்துருக்கணும். அது எதையுமே செய்யாம பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால எல்லா காசும் பாழா போயிருச்சு, அத்தனை காசையும் காக்கா தூக்கிட்டு போயிருச்சு, கொக்கு கொத்திக்கிட்டு போயிருச்சுன்னு பீத்த கதைகளை சொல்லியிருக்கிறாங்கன்னா இவங்க எப்பேற்பட்ட ஃப்ராடு பசங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. திரும்பவும் சொல்றேன், சீமானும் சரி, அந்த நாம் தமிழர் கட்சியில மேல்மட்டத்தில் இருக்கிற இடும்பாவனம் கார்த்தி ஓட்ட ஓடச மாதிரியான தம்பிகளும் சரி, கடைஞ்செடுத்த ஃப்ராடு பயலுக, பணத்தை வச்சு பொழைக்கிற ஃப்ராடு பயலுக. ஈழத்துல 1.5 லட்சம் தமிழர்கள் சாகலைன்னா இவனுங்களுக்கெல்லாம் அரசியலே கிடையாது. சீமானும் தம்பிகளும் இந்நேரம் தேங்காய் தான் பொறுக்கிட்டு இருந்திருக்கணும். பிரபாகரனுடைய சாவுல தான் இவங்க அரசியலே ஆரம்பிக்குது. இன்னும் எத்தனை பேர்த்தோட சாவுல இவங்க அரசியல் பண்ணுவாங்கன்னா யாருக்குமே தெரியாது. கூமுட்ட தம்பிகள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.